இன்றைய தேவ பிரசன்னம். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய தேவ பிரசன்னமாய் நாகூம் 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் நம்மை உயிர்ப்பிக்க நம் மத்தியிலே கடந்து வருகிறது. ஆமேன். இதோ சமாதானத்தை கூறுகிற சுவிசேஷகனுடைய கால்கள் மலைகளின் மேல் வருகிறது. யூதாவே, உன் பண்டிகைகளை ஆசரி, உன் பொருத்தனைகளை செலுத்து. துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். ஆமேன். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் சமாதானம் ஒரு தனிப்பட்ட அமைதியையும் மனதில் கலக்கம் இல்லாமலும் பயம் இல்லாமலும் வாழ உதவுகிறது. ஆமேன். கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளே, துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை என்றும் அவன் முழுவதுமாய் சங்கரிக்கப்பட்டான் என்றும் கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன். கர்த்தருடைய கோபத்துக்கு முன்பாக நிற்பவன் ஒருவனும் இருப்பதில்லை. அவராலே கன்மலை பெயர்க்கப்படும். ஆமேன். கர்த்தருடைய ஜனமே, நம் இக்கட்டு நாளிலே நமக்கு அரணான கோட்டையாய் நம்மை காக்கிறவர் கர்த்தர். தம்மை விசுவாசிக்கிற ஜனங்களை அறிந்து கொண்ட நம்முடைய தேவன். ஆமேன். ஆகையால் கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருக்குள் களி கூறுவோம். நாம் வேண்டிய பொருத்தனைகளை உண்மையாய் கர்த்தருக்கு சமாதானத்துடனும் சந்தோஷத்துடனும் செலுத்துவோம். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் வருகிற எல்லா சத்துருக்களையும் கர்த்தர் முறியடித்து ஜெயத்துடன் வாழ நம்முடைய தேவன் நமக்கு உதவி செய்வார். ஆமேன், ஆமேன், ஆமேன்.